எப்படி ஜெபம் பண்றாரு எசேக்கியாரு? ஆண்டவருக்கு முன்னாடி எப்படி இருந்தாரா? உண்மையான இருந்தார். ஆண்டவருக்கு முன்னாடி எசேக்கியா எப்படி இருந்தாரு? உண்மையாக. கடவுளுடைய பிள்ளைங்க கூட எப்படி இருக்கணும்? உண்மையாக. கொஞ்சத்துல உண்மை இருந்தா அநேகத்துல கர்த்தர் நம்மள என்ன பண்ணுவானா? ஆசீர்வதிப்பார். உண்மையா ஆண்டவருடைய பிள்ளைங்க எல்லா இடத்துலயும் எப்படி இருக்கணும்? உண்மையாக இருக்கணும். இந்த உண்மையை தான் ஆண்டவர் பார்க்கிறார். உண்மையை தான் என்ன பண்றாருங்க? அவங்களுடைய ஜபத்தை தான் ஆண்டவர் கேட்பாரு. உண்மையா வாழ்ந்து ஜெபம் பண்றாரு இல்லையா? அவங்க ஜபத்தை தான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? இதனால வாழ்ந்துட்டு ஜெபம் பண்ண அந்த ஜபத்தை ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? கேட்க மாட்டாரு. ஏன் எசேக்கியா ஜெபம் பண்றாரு, கர்த்தாவே நான் உனக்கு முன்னாடி உண்மையாக இருந்த ஆண்டவரே,
மன உத்தமமாய்
ஆஹ் ரொம்ப உத்தமமான ஒரு வாழ்க்கை வாழ் ஆண்டவர், யாரையும் ஏமாத்தல, யாருக்கும் விரோதமா செயல்படல, யாருக்கும் விரோதமா அந்த இருதயத்துல நினைக்கல ஆண்டவர், நான் எப்படி இருக்கிறேன்? உத்தமனா இருக்கிறேன். நிறைய பேருக்கு உத்தமன் பேர் இருக்கும், ஆனா அவன் எப்படி இருக்க மாட்டாங்க? உத்தமமாகவே இருக்க மாட்டாங்க. ஆனா எசேக்கியா ஜெபம் பண்ற, உனக்கு முன்னாடி நான் உண்மையாக இருந்தேன் ஆண்டவரே, உனக்கு முன்னாடி நான் உத்தமனாக இருந்த ஆண்டவரே ஜெபம் பண்றாரு.
உங்கள் பார்வைக்கு நலமானதை செய்தேன்.
நான் ஆண்டவரே உன் பார்வைக்கு நல்லதுதான் நான் செய்தேன், யாருக்கும் கெடுதல் என்ன பண்ணல செய்தேன், உன் பார்வைக்கு நான் நல்லதெல்லாம் செய்தேன், எல்லாருக்கும் நல்லதுதான் செய்தேன், எல்லாருக்கும் நல்லதான் செய்தேன், நல்லதுதான் செய்தேன். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றாரு. இப்படி ஒரு ஜெபத்தை நம்மளால் பண்ண முடியுமா? நான் உண்மையா இருந்தேன், உத்தமமா இருந்தேன், உடைய பார்வையில எல்லாருக்கும் நல்லதுதான் பண்ண செய்தேன். நீங்க அப்படி இல்லையா? நிறைய பேரு நல்லதே செய்ய முடியல, நல்லதை செய்யறவங்களை பார்க்க முடியல. நீங்க கெட்டதை செய்ய கெட்டதை செய்யறதுக்கு ஆளுங்கிறாங்க, கெட்டதை செய்யறதுக்கு தான் இன்னைக்கு ஆள் என்ன பண்றாங்க? நல்லதை செய்யறது ஆள் இல்லை, நல்லவங்களை பார்க்க முடியல. யார் நல்லது இந்த காலத்துல என்ன ஆகல? தெரியல. மனிதன் மிருகம் எல்லாம் ஒண்ணாக்குறாங்க. இன்னைக்கே ஒரு தமிழ பாடினா மனிதன் இந்த போரிலே யார் வாழ்ந்த நாட்டுல மிருகம் வாழ்ந்துட்டு தான். ஆனா என்ன போரிலே இருக்குதான் மிருகம்? மனிதன் இல்லை போரில்லை. எசேக்கியேல் ஜெபம் சொல்லுவார், உன் பா உன் பார்வையில நான் நல்லமானதை செய்கிறேன் ஆண்டவரே அப்படின்றார்.
நினைத்தல்.
நான் நினைச்சு பாருங்க ஆண்டவரே, நாங்க அதுதான் குரு ஜெபம் பண்ண நினைச்சு பாருங்க ஆண்டவரே, உண்மையா இருக்கிறேனே, உத்தமமா இருக்கிறேனே, எல்லாருக்கும் நான் நலமானதுதான் என்ன பண்றேன் செய்யறேன். உங்க ஜபத்தை தான் கேட்பார் ஆண்டவரே. இந்த ஆளுதான் நினைச்சு பார்த்தாரு, இந்த ஆளு இந்த ஆளு தான் என்ன பண்ணாருங்க நினைச்சு பார்த்தாரு. இவர் ஜபத்தை தான் கேட்டாரு. இவரு மரிச்சு போறவரு பதினஞ்சு வருஷம் ஆயுசு என்ன பண்ணாரு? ஊட்டி கொடுத்தாரு. இந்த ஜபம் பண்றப்ப அழுதானா, மன கசைந்து செவி பக்கமா திரும்பி என்ன பண்ணாரா? அழுதாங்க. வேதம் சொல்கிறது, அவருடைய முகத்தில் அவன் கண்ணில் வர கண்ணீரை கர்த்தர் பார்த்தானா? அந்த கண்ணீரை பார்த்தானா? இப்பேற்பட்ட ஜபத்தை தான் கர்த்தர் என்ன பண்றாரு கேட்கலாம். போன உயிர் மறுபடியும் வந்து போக போகிற உயிரை மறுபடியும் கர்த்தர் என்ன பண்றாரு? பதினஞ்சு வருஷம் ஆயுச கூட்டி கொடுத்தாரு. இப்பேற்பட்ட ஜபத்தை தான் ஆண்டவர் கேட்பாரு. எல்லா ஜபத்தையும் கேட்பாரு, எல்லாரும் ஜபம் பண்றாங்க. ஆனா அந்த ஜபத்தை எல்லாம் கேட்பாரு? கேட்க மாட்டாரு.
உண்மையா உத்தமமா ஒரு பார்வையில நலமானதை செய்யறவங்க ஜெபத்தை தான் என்ன பண்ணுவாரு? கேட்பாரு. இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு ஒரு ஜெபம் பண்ணினா அந்த ஜெபம் வந்து ஆண்டவர் கேட்க மாட்டார். அந்த ஜெபத்தை என்ன பண்ண மாட்டாரு? கேட்க மாட்டாரு. ஆண்டவர் என்ன சொல்றாரு? நாமத்துல பேய் ஓடினாண்டவரே, பிசாசு ஓடினாண்டவரே, குருடன்லாம் பார்வை கொடுத்தாண்டவரே, நிறைய அற்புதங்களா செய்தாண்டவரே, அம்மா நீ யாருன்னே தெரியலப்பா, நீ யாருன்னே தெரியல, நீ யாருன்னே என்ன பண்ணல தெரியல, என்னுடைய சித்தத்தின்படி செய்தியா, என் வார்த்தையின்படி நீ வாழ்க்கையான்னு தான் கேட்கிறாங்க. பேய் ஓடினா, பிசாசு ஓடினேன், தீர்க்க தரிசனம் சொன்னேன், மந்திரம் எடுத்தேன், சூரியன் எடுத்தேன், கட்டை ஓடிச்சேன், செவரு ஓடிச்சேன், அது இல்ல. ஆண்டவர் என்ன கேட்கிறாரு? என் வார்த்தைப்படி நடந்தியா? இன்னைக்கு பைபிள்ல கேட்கிறாங்க, ஆனா அதுபடி நிறைய பேர் என்ன பண்றது இல்ல, நடக்கிறது இல்ல. நம்முடைய சபையில நிறைய சபையில அது இருக்குது, கேட்கறவங்க தான் இருக்கிறாங்க, அதுபடி என்ன பண்றது இல்ல, நடக்கிறது இல்ல. ஒரு இஷ்டத்துக்கு ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. அவருடைய ஜபத்தை ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? கேட்க மாட்டாரு. இந்த கல்லறையில இந்த கல்வாரியில தொங்குறப்ப அந்த மனிதன் மனம் திரும்புவான், மனம் திரும்பி ஜெபம் பண்றான். அவருடைய ராஜ்ய வளர்த்து நினைவு ஆண்டவர் ஆண்டவர் அவனை பார்த்துதான் சொல்றாரு, அவருடைய ஜபத்தை தான் கேட்டாரு. இன்னைக்கு என்ன ஊரு கூட எங்க இருங்க பதினைந்து வசனங்களை பார்க்க முப்பத்தி எட்டு வருஷம் வேதனையா இருக்கிறான். அவன் போய் ஆண்டவர் பேசி குணமாக்குறார். அவன் குடும்பம் மறந்துட்டாங்க, ஆனா ஆண்டவர் அவனை மறக்கல. கண்ணு தெரியாத எரிகோ தேசத்துல இருக்கான். அவனுக்காக கூட அந்த ஊருக்கு போய் எப்ப என்ன வேணும் நமக்கு பார்வை அடைந்த ஆண்டவரே, உடனே ஆண்டவர் பார்வை கொடுக்குறாரு. அவனை எல்லாம் மறந்துட்டாங்க, ஆண்டவர் என்ன பண்றாரு? மறக்கல. வேதத்துல பார்க்கிற தேவாலயத்துல அண்ணா ஜெபம் பண்றாங்க. உங்களுடைய ஜபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தாரு. ஏன் பதில் கொடுத்தாருன்னா அங்க பைபிள் வசனம் சொல்றாங்க, அவங்க நினைச்சாரு ஆண்டவர் அண்ணா குழந்தை இல்லாத இருக்கிறது என்ன பண்ணாரா நினைச்சாரு. அவங்க ஜபத்துல ஆண்டவர் கேட்டார். இதுக்கு ஆதாரமா சில வசனங்களை வாசித்து நாம் ஜெபம் பண்ணுவோம். ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூணு, ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூணு.
அவன் தாய் தேற்றுவது போல
ஒருவனை அவன் தாய் தேற்றுவதை போல நான் உங்களை என்ன பண்ணுவேன்?
நான் உங்களை தேற்றுவேன்.
தேற்றுவேன். தாய் தேற்றுவது போல ஆண்டவர் உங்களை தேற்றாரா? சோர்ந்து போறப்ப, கலங்கி போறப்ப, ஐயோ எனக்கு யார் இருக்கிறாங்க, எனக்கு உதவி செய்யுங்க, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், வேதனைப்படுறேன், நான் இவ்வளோ நொந்து போயிருக்கிறேன், எனக்கு வந்து கவலைப்படுறது ஆளே இல்லையே, நான் அனாதையா இருக்கிறேனே. ஆண்டவர் சொல்றாரு, ஒருவனை தாய் தேற்றுவது போல கர்த்தர் என்ன பண்றாரா? தேற்றினாரு.
நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள்.
எருசலேமில் என்ன பண்ணுவீங்க? நான் தேற்றப்படுவீங்கப்பா. ஒரு தாய் தேற்றுவதை போல கர்த்தர் என்ன பண்றாரு? தேற்றாரு. ஏசாயா ஐம்பத்தி மூணு பத்து, ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
கர்த்தர் அவரை நெருக்க நெருக்க சித்தமாக்கி அவரை பாடுகளுக்குள்ளப்படுத்தினார்.
கர்த்தர் அவர் நெருக்க சித்தமாக்கி அவர் பாடுகளுக்குள்ளே படுத்தினார்.
அவருடைய ஆத்துமா தன்னை குற்றவாளி குற்ற நிர்வாணி பலியாக ஒப்புக் கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு
அவர் ஆத்துமா குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கும் போது அவர் நம்முடைய சந்ததியை கண்டு இங்க போது இங்க பார்க்க நம்முடைய பாடுகளுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில அவர் நொறுக்கப்பட்டாரு, பாடுகள் பட்டாரு என்று நம்ம பார்க்கணும். இங்க வேதத்துல ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாலு, வாசிங்களேன். நாற்பத்தி ஒன்பது பதினாலு என்ன வசனம் சொல்றோமோ அந்த வசனத்தை வாசிங்க. சீயோனே, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாய்.
கர்த்தர் உன்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் சொல்கிறாய். நீ அவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல்
சிறியவர்கள் பாருங்க, இங்க நிறைய பேர் சொல்றாங்க, ஆண்டவர் என்னை கைவிட்டாரு, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு. நீங்க நிறைய பேர் சொல்றாங்க, ஆண்டவர் என்னை கைவிட்டாருங்க, ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, மறந்துட்டாருன்னு சொல்ற சொல்றாங்க நிறைய பேர். இன்னைக்கு அநேகர் சபை மக்கள் விசுவாசிகள் சொல்ற, ஆண்டவர் என்ன மறந்துட்டாருங்க, என்ன கைவிட்டாருங்க அப்படின்றாங்க.
தன் பாலகனை மறப்பாளோ?
தாய் தன் பாலகனை மறப்பாலோ அவர்கள் மறந்தாலும், பாருங்களேன், பிள்ளையை பெற்று தாய் கூட மறந்துடுவாங்களாம் பிள்ளைய.
மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
ஆனா ஆண்டவர் உன்னை என்ன பண்ண மாட்டாரு, மறக்க மாட்டாரா? ஆனா அநேகம் என்ன சொல்லிக்கிறாங்க, கர்த்தர் என்ன மறந்துட்டாரு, என்ன கைவிட்டாரு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, தாய் பிள்ளைய மறந்தாலும் நான் உன்னை என்ன பண்ண மாட்டேன், மறக்க மாட்டேன். ஆண்டவர் உன்னை மறக்கலையாங்க. ஆண்டவர் உன்னை என்ன பண்ணலையா, மறக்கல. தாய் மறந்துடலாமா, தகப்பனார் மறந்துடலாமா, உன் குடும்பம் மறந்துடலாமா, உன் இடமே மறந்துடலாமா? ஆனா கர்த்தர் மறக்க மாட்டாரு. கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, மறக்க மாட்டார். தாய் தகப்பனாரை காட்டிலும் மிக முக்கியமானவங்க பிள்ளைங்களுக்கு யாரும் இல்லை. ஆனா அவங்களும் மறந்துட்டாங்களோ நான் என்ன பண்ண மாட்டேன், மறக்க மாட்டேன். எருசலேம்ல இருந்து ஆலயத்துக்கு போயிட்டு வரப்ப மார்த்தால மரியாதையும் பிள்ளையாகி இயேசுநாதர் என்ன பண்ணிட்டாங்க, மறந்துட்டாங்க. மறந்துட்டு எத்தனை நாள் கழிச்சு ஞாபகம் வருது அவங்களுக்கு? மூணு நாள் கழிச்சு ஞாபகம் வருது, ஐயோ இயேசுநாதரை காணும். யாரை காணும்? இயேசுநாதரை காணும். அவங்க மறந்துட்டாங்க. ஆனா கர்த்தர் நம்மளை மறக்க மாட்டார். நீ ஆலயத்துல உட்கார்ந்து இருக்கிறவர உட்கார்ந்து இருக்கிறவங்களை கர்த்தர் மறக்க மாட்டாரு. நீங்க மறக்காத வரைக்கும் கர்த்தர் உங்களை மறக்க மாட்டாரு. நீங்க மறக்கிற வரைக்கும் கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, மறக்க மாட்டாரு. நீ மறந்துட்டீங்கன்னா கர்த்தர் உன்னை மறந்துடுவாரு. நீ கர்த்தரை கைவிட்டீங்கன்னா கர்த்தர் உன்னை என்ன பண்ணிடுவாரு, கைவிட்டுடுவாரு. அதுதான் இந்த வேதத்துல நம்ம பார்க்கிறோம்.
இதோ உன் உள்ளங்கையில் உன்னை வரைந்தேன்.
ஏன் நம்ம மறக்க கூடாதுன்ட்டு எங்க வரைஞ்சுக்கிறாரா? உள்ளங்கையில் தான் அடிக்கடி சோறு என்ன பண்றோம், சாப்பிடணும். உள்ளங்கையில தான் எட்டு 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 என்ன பண்றோம் எல்லாத்தையும். அதனால கையில பார்க்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கிறார் ஆண்டவரு. நம்மளை மறக்காத மறக்க கூடாதுன்னு உள்ளங்கையில நம்மள என்ன பண்ணிக்கிறாரா, வரைஞ்சு வச்சுக்கிறாரா. இவ்வளவு பேர் இருக்கிறோமே, அவ்வளவு பெரிய கையை ஆண்டவர் என்ன பண்ணுது இருக்குது. நம்மளை மறக்க கூடாதுன்னு அவருடைய கையில என்ன பண்றாரு, வச்சிருக்காரு. இந்த உலகத்துல யார் வேணாலும் நம்மளை மறக்கட்டும், ஆனா கர்த்தர் மறக்க மாட்டார். கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, மறக்க மாட்டார். யார் வேணாலும் மறக்கட்டும், கர்த்தர் மறக்க மாட்டாரா? உங்களை கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரா, மறக்கவே மாட்டார். நம்ம நினைவாதான் இருக்கிறார். தேவன் அதான் சொல்றது, தாவீது சொல்றார், நம்ம நினைவாவே இருக்கிறார். நம்ம நினைவா தான் என்ன பண்றாரு, இருக்கிறாரு. நீங்க தெரிஞ்சுங்க, யார் வேணாலும் மறக்கட்டும், ஆனா கர்த்தர் நம்மளை மறக்க மாட்டார். உங்களை கைவிட மாட்டாருங்க. உங்களை கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, எல்லாம் மறந்துட்டாங்க, நீ என்ன பண்ணாத, என்ன பண்ணாத, கவலைப்படாத. அவங்க மறந்துட்டாங்க, இவங்க மறந்துட்டாங்க, அதெல்லாம் கவலைப்படாத. மனித இனம் அது மறக்கிறது மனிதனுடைய கவனமா இருக்குது. ஆனா கர்த்தர் மறக்க மாட்டார். கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, மறக்கவே மாட்டாரு. பக்கத்துல இருக்கவங்க பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களை மறக்க மாட்டாரு. நான் மறந்துருவேன் சொல்லுமா பக்கத்துல.
இல்ல, நான் மறந்துடுவேன் உன்னை, கர்த்தர் மறக்க மாட்டானே. ஜெபம் பண்ணலாமா? கர்த்தருக்காக காணிக்கை. காலமெல்லாம் உடனிருந்து.